அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது குறித்தும், அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நம்ம எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை நைவேதனமாக வச்சோம் அப்படின்னாவே நம்முடைய கடன் பிரச்சனைகள்லேருந்து பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அருமையான பரிகாரம், எல்லாராலையும் ஈஸியாக வந்து இதை செய்ய முடியும். பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் ஒரு ஐந்து நிமிடம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு வேலை வரும். அந்த வேலையை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்றதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதுக்கு வேற எந்த ஒரு தீட்டுமே வந்து கணக்கு கிடையாது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட செஞ்சுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவாரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தையெல்லாம் தவற விட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன ஹோரை டைம் வந்து கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறதுனால அந்த நேரத்தில் சொன்னேன். ஒரு நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி டைம் எல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டாம். வியாழக்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் நீங்கள் இதை செஞ்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் தூங்குங்க. சரி, எதற்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுக்கு வீடு, அதாவது சொந்தமாக வீடு வேணும், இல்லைன்னா சொந்தமாக இடம் வேணும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு இது பற்றிய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும். அடுத்து அதே போல் நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது. அது திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், செல்வம் அதாவது பணம், பொருள், நகை இதுவாகட்டும், இது எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா குருவருள் வேணும். குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவருடைய அருளும் வேணும். அடுத்து நமக்கு வாழ்க்கையில மிக மிக முக்கியம், அதாவது மேலே சொன்ன அந்த ரெண்டும் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு நம்மளால வாழ்ந்துட முடியுங்க. ஆனால் இப்போ சொல்ல போற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி.
நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. ஆனால் இரவுல படுத்தா தூக்கமே வராது. அந்த அளவுக்கு ஏதாவது அவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏதாவது ஒன்று இருந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க நிம்மதி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. உடனே அடுத்து நீங்க கேட்பீங்க, மேலே சொன்னதெல்லாம் இல்லைன்னா நிம்மதி இருந்தா போதுங்கிறீங்களே, மேலே சொன்னதெல்லாம் இருந்தா நிம்மதி தானா வருமே அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, அப்படியே எடுத்துக்கோங்க. அப்ப மேலே சொன்னதும் நமக்கு கிடைக்கும், கூடவே நிம்மதியும் கிடைக்கும். அதுக்காகவும் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு துணி. இந்த துணி வந்து சில்க் காட்டன், அதாவது பட்டு துணியா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு பட்டு துணி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பாலியஸ்டரோ இல்லை காட்டன் துணியோ வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக வந்துட்டு சதுர வடிவில் வந்து அதை கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்க தரையில் அமர்ந்து செய்யாம ஒரு விரிப்பு விரிச்சு வச்சு அதன் மேல அமர்ந்து செய்யுங்க. முடியாதவங்க சேர்ல உட்காந்து கூட செய்யுங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஒன்னா வடக்கு, இல்லைன்னா கிழக்கு, இல்லைன்னா வடகிழக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்றீங்கன்னா அதுல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வைக்கிறீங்க. கட்டாயம் வந்து பச்சரிசி தான் எடுக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள்ல பச்சரிசி அப்படிங்கிறது முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதனால பச்சரிசியை எடுத்துக்கணும். மேலும் பச்சரிசிங்கிறத பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு மிகவும் உகந்த தானியமா கருதப்படுது. சந்திர பகவான் தான் நமக்கு மன நிம்மதியை வந்து கொடுக்கிறவர். அதனால இந்த அரிசியை நாம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். புதுசா வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்க வீட்டுல பச்சரிசி வச்சிருந்தீங்கன்னா அதையே கூட ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு மிகவும் உகந்த தானியமா கருதப்படுது. நம்ம சேனல்லையே நிறைய கடன் தீர்க்கும் பரிகாரங்களுக்கு, அதுவும் குறிப்பா செவ்வாய்க்கிழமையன்று செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு துவரம் பருப்பை நான் பயன்படுத்த சொல்லியிருப்பேன். அதனால அதை நீங்க ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய சுண்டல். இந்த சுண்டல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த தானியமா கருதப்படுது. இது கருப்பு மற்றும் வெள்ளை ரெண்டு நிறத்துல இருக்கு. நீங்க வெள்ளை நிறம் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்ப உங்க வீட்டுல கருப்பு தான் இருக்கு அப்படின்னா நீங்க கருப்பை பயன்படுத்திக்கோங்க. இல்லை இனிமேல் தான் நாங்க சுண்டலே வாங்கணும் அப்படின்னா வெள்ளை நிறமா இருக்கிறத வாங்கிக்கிறது நல்லது. அவ்வளவேதான். இப்ப இதை வச்சுட்டீங்களா? இப்ப இந்த மூணு தானியத்தையும் நம்ம ஒன்னா சேர்த்து வச்சாச்சு. கிரகங்களின் படியும் இந்த செவ்வாய், குரு, சந்திரன் இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகமா இருப்பாங்க. சரிங்களா? அதனால இந்த மூணையும் வந்து நம்ம சேர்த்து வைப்பதுங்கிறது நல்ல பலன் கொடுக்கும். இதுல ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம வைக்கணும். கட்டாயம் வந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை தான் வைக்கணும். ஏன்னா குபேரருக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். இப்ப நம்ம எல்லா செல்வாக்கும் நமக்கு வேணுங்கிறதுக்காக தான் இந்த பொருட்களை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். கூடவே குபேரருடைய அருளும் நமக்கு வேணும் இல்லையா? அதுக்காக தானே வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்கிறோம். ஏன்னா வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கும் உகந்தது, குரு பகவானுக்கும் உகந்தது இல்லையா? அதனால நம்ம இதை வச்சுக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல ஒரு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எது கூட இருக்கோ அது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தானியங்களோட வச்சிருக்கோம். அப்ப நம்ம வீட்டில் தானியத்திற்கு எந்த ஒரு பஞ்சமுமே வராது. மேலும் இதுல ஐந்து ரூபாய் வச்சிருக்கிறதுனால பணத்திற்கும் எந்த பஞ்சமும் வராது. இவ்வளவே தான். இதை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு மூட்டை போல கட்டி பச்சை நிற நூல் கொண்டு கட்டிடுங்க. பச்சை நிற நூல் உங்க வீட்டில் இல்லைன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா பச்சை நிற துணி, இந்த துணியினுடைய ஒரு பகுதியை நீங்க கட் பண்ணி அதை கூட நீங்க மூட்டையா வந்து கட்டி வச்சிடுங்க. இப்போ அடுத்து பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அந்த நேரத்துல இதை பூஜை அறையில வச்சு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு விநாயகர், குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை வேண்டிக்கோங்க. மேலும் அன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கிறதுனால குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் குரு பகவானையும் ஆத்மார்த்தமா வந்து வேண்டிக்கோங்க. இப்ப நான் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து இந்தந்த காரணத்துக்காக நான் செய்யறேன், இதுல எந்த தடையும் இல்லாம நான் வேண்டினது நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதை அப்படியே வச்சிருங்க. ஒரு ரெண்டு நிமிடம் வந்து இந்த ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கூட நீங்க பூஜை அறை காட்டுவீங்க இல்லையா, அப்ப இந்த மூட்டைக்கும் காட்டிட்டு இதை அப்படியே நீங்க எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டுல பீரோல வந்து நீங்க வச்சிருங்க. மறைச்சு வைக்கணும் அப்படின்னே கூட இதை சொல்லலாம். ஏன்னா யாருக்கும் வந்து இந்த பரிகாரம் நீங்க சொல்லாம செய்யுங்க. நான் சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா முன்னாடியே யாருக்கும் நம்ம சொல்லக்கூடாது. உங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை கிடையாது, வேற யாருக்கும் வந்து இது தெரிய வேண்டாம். அப்ப வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா இதை அப்படியே வந்து விட்டுருங்க. இது வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. இருந்தாலும் ஒரு மூணு மாதத்திற்கு ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா குவாலிட்டியான பொருட்கள் வச்சிருந்தோம் அப்படின்னா சீக்கிரமா அதுக்கு செல்லு வந்து பிடிக்காது. இல்லைன்னா சில தானியங்கள்ல பார்த்தீங்கன்னா செல்லு வருவதற்கான வாய்ப்பு உண்டு இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சமயத்துல பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சு போயிடுக்கும். இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க உங்களுடைய பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த தானியங்களை பறவைகளுக்கு உணவா போட்டுருங்க, இல்லைன்னா எறும்புகளுக்கு உணவா போட்டுட்டு இதே போல ஒரு வியாழக்கிழமை நாளா பார்த்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.